அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தினுடைய ரியல் எஸ்டேட்டை பற்றின அப்டேட் உங்களுக்கு தினம் தினம் வேணும்னா, அதுவும் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நான் பிளாட் பர்ச்சேஸ் பண்ண அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க போகிற வீட்டு மனை எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய omalur பகுதியிலேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் நாம் இந்த நம்மளுடைய ஸ்ரீ வேலன் சிட்டி அமைஞ்சிடலாங்க. எங்கப்பா வேலன் சிட்டி அப்படின்னு கேட்குறது எனக்கு உண்மையாலுமே கேட்குது. மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில் பஞ்சிக்காளிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் தொலைவில் நம்மளுடைய ஸ்ரீ வேலன் சிட்டி அமைஞ்சிருக்குங்க. அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு தனித்துவமான வீட்டுமனை. கண்டிப்பாலுமே சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுக்கு இல்லைங்க, டபுள் மடங்கு 200 மடங்கு இந்த வீட்டுமனை பிடிக்கும். ஏன் பிடிக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே உங்களுக்கு 33 அடியில் தார் சாலை, ட்ரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட், மின் கம்பம், மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், மனையை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகள் நிறைந்து காணப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு மனை பஞ்சாயத்து ரோடு அட் ஜாயின்லேயே நம்மளுடைய ஸ்ரீ வேலன் சிட்டி அமைஞ்சிருக்கு. இன்னும் என்ன தயக்க மக்களே, உடனே ஃபோன் எடுங்க. 9363931406 கால் பண்ணுங்கள். எக்ஸாக்ட் லொக்கேஷனையும் விலையும் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சைட்டை வந்து நேரில் விசிட் பண்ணுங்கள். உடனே கார் எடுங்க, பைக் எடுங்க, பஸ்லேயாவது வாங்க. ஏன்னா மொத்தமே 51 பிளாட்டு தான் இருக்குது. 30க்கு 40 1200 சதுரடியில் ஒவ்வொரு பிளாட்டும் தனித்துவமாக உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% பக்கமாக புக் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% பிளாட் தான் இருக்குது. உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பரான வீட்டுமனை காத்துட்ருக்கு. உங்களுடைய முதலீட்டை 2 மடங்காக்கவும் உங்களுக்கு ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் எனக்கு ஒரு வீட்டுமனை வேணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மாதிரியான புது புது தகவல் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய நம்பருக்கு கண்டிப்பாக எல்லாருமே கால் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்றைக்குமே நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பேன். எப்போவுமே நான் உங்களுக்கு உங்களுடைய ஒரு நண்பன்னு சொல்லலாம், உங்களுடைய கூட பிறக்காத சகோதரன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் எப்பொழுதும் உங்களுக்கு பாசிட்டிவாக எப்போவுமே புது புது விஷயங்கள் நான் உங்களுக்கு கடத்திட்டே இருப்பேன். நன்றி, வணக்கம். எப்பொழுதும் நான் உங்கள் நெஞ்சில் குடியிருப்பேன். நன்றி, வணக்கம், வணக்கம். நான் உங்கள் அன்புக்குரிய தேவா.